பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஆறு, இறைவார்த்தை ஆறு. பெருமூச்சினால் இளைத்து போனேன், ஒவ்வொரு இரவும் கண்ணீரில் என் படுக்கை மிதக்கின்றது, என் கட்டில் அழுகையால் நனைகின்றது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறோம் அப்பா. புதிய நாளிலே புதிய ஆசீர்வாதத்தோடு உமது திரு சமூகத்தில் அமர நீர் கொடுத்த இந்த மகா பெரிய பாக்கியத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதித்து உம்மை ஆராதிக்கிறேன் அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே ஒரு தாயாக தந்தையாக கடந்து வந்து தாய்க்குரிய காரியங்களையும் தந்தைக்குரிய செயல்களையும் செய்து கொண்டு இருக்கிறவரே உம்மை ஆராதிக்கின்றோம். கண்மணி போல் ஒவ்வொரு நாளும் எங்களை பாதுகாத்து வழி நடத்துவதற்காக உமக்கு நன்றி அப்பா. நாங்கள் இந்த உலகத்திலே அழிந்து போய்விடக் கூடாது, வழி தப்பி சென்றுவிடக் கூடாது என்பதற்காக எங்களை சுற்றிலும் வல்லமையான வான தூதர்களை வைத்து நீர் பாதுகாத்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எப்பொழுதெல்லாம் உமது திரு சமூகத்தில் அமர்ந்து உம்மை ஆராதித்து உமக்கு நன்றி செலுத்தி பாவங்களை அறிக்கையிட்டு விசுவாசத்தோடு ஜெபிக்கக்கூடிய பொழுதெல்லாம் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு பதில் தருகிறவரே உமக்கு நன்றி சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து வேதனைகளையும் நீர் எடுத்து மாற்றுவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கின்றோம். துன்பங்களில் இருந்து விடுதலை தருவதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ எங்களுக்காக ஒரு வழியை அமைத்து கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி. அனுதினமும் மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் எங்களுடைய குடும்பத்தோடு அமர்ந்து உம்மை நோக்கி ஜெபிக்க, குடும்ப ஜெபங்களை ஏறெடுக்க நீர் வாய்ப்பு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த கத்தோலிக்க காணொளியின் வழியாக என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களுக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை ஆராதிக்கின்றோம். பிள்ளைகள் சோர்ந்து போய்விடக் கூடாது, கவலையில் விழுந்துவிடக் கூடாது, கண்ணீரோடு இருந்துவிடக் கூடாது, துக்கங்கள் சூழ்ந்துவிடக் கூடாது என்பதற்காக அனுதினமும் உமது பிள்ளைகளை நற்கருணையின் வழியாக நீர் தேடி வருகின்றீர். யார் யாரெல்லாம் உண்மையான இதயத்தோடும் பரிசுத்த நெஞ்சத்தோடும் உம்மை தேடி வந்து கல்வாரி பலியிலே பங்கு கொண்டு உமது திரு உடலையும் திரு ரத்தத்தையும் பெற்றுக்கொண்டு அனுதினமும் வாழ்கிறார்களோ அவர்களுடைய ஆத்துமா ஒவ்வொரு நாளும் உம்மையே நோக்கி இருக்கும் என்பதை அவர்கள் அறிந்து புரிந்து கொள்வார்கள் ஆக.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு ஆத்துமாவை கொடுத்திருக்கின்றீர். அந்த ஆத்துமா பரிசுத்தமாய் இருக்க வேண்டும் என்று நீர் விரும்புகின்றீர். நாங்கள் வாழக்கூடிய இந்த நாட்களிலே பரிசுத்த தன்மையோடு இருக்கவும் எங்களுடைய ஆத்துமாவை பாதுகாத்துக் கொள்ளக்கூடிய அந்த அந்த மன பக்குவத்தை எங்களுக்கு தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உம்மை பற்றி அறிந்த பிறகும் உம்மை பற்றி புரிந்து கொண்ட பிறகும் ஆண்டவரே, நாங்கள் வழி தப்பி சென்ற ஆடுகளைப் போல் இருக்கின்றோம், உம்மை மறுதலித்து இருக்கின்றோம், நாங்கள் தவறி விழுந்து இருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். என் ஆண்டவருடைய சித்தத்தை நிறைவேற்றாமல் இந்த உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சிறு தவறாக இருக்கலாம், சாவான பாவங்களாக இருக்கலாம், எல்லாவற்றையும் இதோ உமது கல்வாரி பலியிலே ஒப்புக் கொடுத்து செபிக்கிறேன் அப்பா. உமக்கு எதிராக பாவம் செய்தது போதும், உமக்கு எதிராக குற்றம் புரிந்தது போதும், என் ஆண்டவரை வேதனைப்படுத்தியது போதும், என் ஆண்டவரை மீண்டும் கல்வாரி சிலுவையில் அறை அறைந்தது போதும். இந்த நாள் முதல் ஆண்டவரே பரிசுத்த வாழ்க்கை வாழவும் பரிசுத்த சிந்தையோடு இருக்கவும் பெரும் மூச்சியினால் இளைத்து போன சூழ்நிலைகள் மாறவும் ஆண்டவரே கண்ணீரால் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய படுக்கையை நனைத்த அந்த சூழ்நிலைகள் மாறவும் எங்களோடு கூட இருப்பீராக. இந்த நாளிலும் கூட தகப்பனை நாங்கள் வாசிக்கின்றோம். திரு பாடல்கள் பதிமூன்றாவது அதிகாரம் இரண்டாவது இறை வார்த்தையில், எத்தனை நாள் வேதனையுற்று எனக்குள் போராடுவேன், நாள் முழுவதும் என் இதயம் துயருறுகின்றது, எத்தனை நாள் என் எதிரி எனக்கு எதிராய் மேலோங்கி நிற்பான் என்றும். ஆம் தகப்பனே, ஒவ்வொரு நாளும் தகப்பனே எங்களுக்கு எதிராக எதிரி மேலோங்கி வரக்கூடிய வேளையிலே என்ன செய்வது, எப்படி நடப்பது என்று தெரியாமல் திகைத்து போய்விடுகிறோம் சுவாமி, அதிலே விழுந்து விடுகிறோம் சுவாமி. இந்த நாளிலே எங்களுக்கு எதிராக செயலாற்றக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் பொறுப்பெடுத்துக் கொள்வீராக, அவர்களுக்கும் மனமாற்றத்தை கொடுப்பீராக. எத்தனையோ வகையிலே மனிதர்களை நம்பி நாங்கள் பாதிக்கப்பட்டு இருக்கிறோம் அப்பா. எத்தனையோ முறை நாங்கள் வீழ்ந்து போய் இருக்கிறோம் சுவாமி. எத்தனையோ முறை நாங்கள் துயருற்று இருக்கிறோம் சுவாமி. எங்களுக்கு எதிராக எதிரிகள் வரும் பொழுது, மேலோங்கி நிற்கும் பொழுது நீர் எதிரிகளை எங்களுடைய நடுவில் இருந்து அப்புறப்படுத்தி இந்த நாளிலே உமது கிருபையினாலும் இரக்கத்தினாலும் பலத்தினாலும் தாங்கிக் கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இதுவரை நாங்கள் செய்த அனைத்து குற்றங்களும் போதும் ஆண்டவரே. இந்த நாட்களிலே எங்களுடைய துன்ப துன்பங்களை தாங்க முடியவில்லை அப்பா. இதோ ஆயிரக்கணக்கான மக்கள் என்னோடு இணைந்து தங்களுடைய துன்பங்களுக்காகவும் வேதனைகளுக்காகவும் துன்பத்தில் இருந்து வெளியிலே வர வேண்டும், வேதனையில் இருந்து வெளியிலே வர வேண்டும் என்று சொல்லி கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று உமது சிலுவையை உற்று நோக்கி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய ஜெபத்தை கேட்பீராக. உரோமியர் ஐந்து மூன்றிலே வாசிக்கின்றோமே, துன்பங்களை தாங்கிக் கொள்வதிலும் பெரும் மகிழ்ச்சி கொள்கின்றோம்.
ஏனெனில் துன்பத்தால் மன உறுதி கிடைக்கும் என்கின்ற வார்த்தையின்படி எங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய துன்பங்களில் இருந்து வெளியிலே வரவும் மன உறுதியோடு நடக்கவும் ஒவ்வொரு நாளும் தகப்பனே அநேக ஆத்துமாக்களை உமது திரு சமூகத்தில் கொண்டு சேர்க்கக்கூடிய பிள்ளைகளாகவும் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கின்றோம். இந்த பொன்னான நேரத்திலே நாளிலே நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். யோபுக்கு உண்டான எல்லாவற்றையும் நீர் வேலியடைத்து பாதுகாத்து இருக்கின்றீர். யோபுவினுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டங்களும் பிரச்சனைகளும் வந்த பொழுது அவனோடு கூட நீர் வழி நடந்து இருக்கின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே யார் யாரெல்லாம் தன்னுடைய குடும்பத்திற்காகவும் தன்னுடைய பிள்ளைகளுக்காகவும் தன்னுடைய பிரச்சனைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுடைய குரலை கேட்பீராக, அவர்களுடைய கண்ணீரை துடைப்பீராக. குறிப்பாக அநேக தாய்மார்களும் தந்தைமார்களும் தன்னுடைய பிள்ளைகளை குறித்து கவலையோடும் வேதனையோடும் இருப்பதை பார்க்க முடிகின்றது. அவருடைய குரலை கேட்டு அவருடைய குழந்தை செல்வங்களையும் பிள்ளைகளையும் ஆசீர்வதிப்பீராக. இந்த நாளிலும் தகப்பனே எனக்கு ஒரு குழந்தை பாக்கியம் கிடைத்தால் மலடி என்கின்ற அந்த ஒரு பிரச்சனை என்னை விட்டு மாறி போகுமே, நான் மகிழ்ச்சியோடு இருப்பேனே, சந்தோஷத்தோடு இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருப்பேனே என்கின்ற எண்ணத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். அதே போல் தகப்பனே எனக்கு திருமண வயது ஆகி கொண்டு இருக்கின்றது, எனக்கு ஒரு மண வாழ்க்கை அமையாதாம், நல்ல ஒரு மணவாட்டி கிடைக்க மாட்டாளாம், நல்ல ஒரு மணவாளன் கிடைக்க மாட்டானாம் என்று எண்ணி ஏக்கத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன் அப்பா. ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் கடந்து வந்து உடலிலும் வாழ்க்கையிலும் அற்புதங்களை செய்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கற்பத்தையும் நீர் தொட்டு ஆசீர்வதிப்பீராக. எங்கு பார்த்தாலும் கேன்சர் நோயினால் மக்கள் மடிந்து கொண்டு இருப்பதை பார்க்க முடிகின்றது. ஆண்டவரே, உடலில் தேவையில்லாத கட்டிகள் வருவதை பார்க்க முடிகின்றது. ஒருவேளை தீய பழக்க வழக்கங்களினால் வந்திருக்கலாம், ஒருவேளை இயற்கையாகவே வந்திருக்கலாம். அனைத்தையும் நீர் குணமாக்கிடுவீராக. உமது பரிசுத்த ரத்தம் நோயுள்ள இடத்திலே ஊற்றப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, கிட்னி சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு மருத்துவ சிகிச்சையில் இருக்கிறவர்கள் உண்டு. டயாலிசிஸ் செய்து தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிக்கொண்டு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. நடக்க முடியாமல் எலும்பு சம்பந்தமான நோயினால், தசை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்கள் உண்டு. ஒவ்வொருவர்களையும் தொட்டு குணமாக்குவீராக. இந்த அருமையான நேரத்திலும் கூட தகப்பனே, உத்திரிக்க ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதுமறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூர்ந்து ஜெபிக்கின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா.
தந்தையே, இந்த அருமையான நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக பரிந்து பேசும் கன்னி தாயே, உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசுங்கம்மா. நாங்களும் துன்பத்தில் இருந்தும் வேதனையில் இருந்தும் வெளிவரவும் அல்லது அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த பாக்கியத்தையும் உமது மகனிடமிருந்து பெற்று தாருங்கள் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தருடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீர், உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.